வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய பாலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அத்தியாயம் எட்டு. வீடு இரண்டு பட்டு கொண்டிருந்தது. இரண்டு நாள்களில் தீபாவளி. தனியாக அங்கு அம்மாவும் நீங்களும் இருந்து என்ன பண்ண போகிறீர்கள்? குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஒரு நாளுக்கென்று அங்கு எங்களால் வர முடியாது என்பதோடு சங்கரனும் இங்கேயே இருப்பதால் நீங்களும் அம்மாவும் மெட்ராஸுக்கு வந்து எங்களோடு தீபாவளியை கொண்டாடினால் என்ன என்று ஒரு மாதம் முன்பே வெங்கிட்டு லெட்டர் போட்டுவிட கணவனும் மனைவியும் ஆலோசனை பண்ணிவிட்டு வெங்கிட்டு எழுதியிருப்பதும் வாஸ்தவம் தானே. பேரன் பேத்தியோடு பிள்ளைகளோடு பண்டிகையை கொண்டாடுவதை விட்டுவிட்டு என்னத்துக்காக ஒண்டியாக இங்கு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கொண்டு வேண்டாத யோசனை பண்ணியபடி அமர்ந்திருக்க வேண்டும் என்று ராமசுப்புவும் மங்களமும் கிளம்பி வந்து நாலு நாள்கள் ஆகிவிட்டன. வெங்கிட்டுவுக்கு அடுத்தவன் சுப்பிரமணியம் என்கிற மணி. இன்ஜினியர் படிப்பு படித்துவிட்டு இங்கிலாந்துக்கு மேல் படிப்புக்கு போய் வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டு போனவன் திரும்பி வந்தபோது தனியாக வரவில்லை. வெள்ளைக்காரி ஒருத்தியை கூடவே பொண்டாட்டி என்று அழைத்து வந்தான். ஆசார அனுஷ்டானங்கள் நிறைந்த ராமசுப்பு மங்களம் மங்களமா அவளை மாட்டு பெண் என்று ஏற்றுக்கொள்வார்களா? ம்ஹும், இல்லை. நல்லவ நம்ம பழக்க வழக்கத்தை அனுசரித்து போக ரெடியாக இருக்கா. புடவை கட்டிக்கிறா, தாலி போட்டுன்னு இருக்கா, நம்மூர் சாம்பார் வத்த குழம்பு அருமையாக வைக்கிறா, தமிழ் கூட கற்றுக்க விரும்புகிறா. நீங்கள் அவளோடு பழகி பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்கோ என்று மணியும். காலம் மாறிடுத்தப்பா, இது எல்லாத்துலேயும் இன்னமும் நாம் பிடிவாதமாக இருக்கிறது தப்பு. ஆசைப்பட்டு பண்ணிட்டுட்டான், பெரியவராக விட்டு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிடுங்க என்று வெங்கிட்டுவும் காலில் விழாத குறையாக கெஞ்சி பேசின பேச்சுக்கள் எதுவும் ராமசுப்பு காதில் ஏறவே இல்லை. அவ நல்லவளா இருக்கட்டும், மடிசார் கட்டிக்க கூட ரெடின்னு சொல்லட்டும், ஜாங்கிரி புழியட்டும், திருக்குறளை ஒப்பிக்கட்டும், ஆனா இந்த குடும்பத்துக்கு வாண்டாம். எப்போ எங்களை மதிக்காம அவதான் அந்த சிவப்பு தோல் தான் முக்கியம்னு சொல்லாம கொள்ளாம அந்நிய தேசத்து பொண்டாட்டியை ஏத்திண்டியோ, இனிமே எங்க உறவு உனக்கு எதுக்கு? கண் காணாம போய் நன்னா இருங்கோ. யாரோ தெரியாதவான்னு நினைச்சுண்டு ஆசீர்வாதம் பண்றேன். ஆனா என் முகத்துல இனி முழிக்காத போயிடு. வெங்கிட்டு உனக்கும் சேர்த்து சொல்றேன், இன்னொரு தரம் இவனுக்காக நீ வக்காலத்து வாங்குறதா இருந்தா உன்கிட்ட இருந்தும் நான் விலகிக்கிறேன். ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டோட குலம் கோத்திரம் பழக்க வழக்கம்னு வாழ்ந்துட்டேன். இனிமே அதை மாத்திக்கிறதா உத்தேசமும் இல்லை. இது நடந்து ஓடிவிட்டன வருஷங்கள் மூன்று. அதுக்கப்புறம் ராமசுப்புவும் மங்களமும் மணி என்கிற பிள்ளையை பற்றி மூச்சு விட்டவர்கள் இல்லை. மூன்றாவது பையன் சங்கரன் பிகாம் முடித்துவிட்டு வெங்கிட்டு வீட்டில் தங்கி கொண்டு மெட்ராஸ் ஆடிட்டர் ஒருவரிடம் சிஏ செய்ய பயிற்சி பெறுகிறான். இருபத்தி ரெண்டு வயசே ஆகும் இவனுக்கு. கல்யாணம் என்கிற பேச்சை எடுக்க இன்னும் குறைந்தபட்சம் நாலைந்து வருஷங்கள் ஆகும் என்பதால் இப்போதைக்கு பேரன் பேத்தி என்று சீராட மங்களத்துக்கும் ராமசுப்புவுக்கும் குமாரும் பத்மினியும் தான். சீர்காழியிலே செய்து கொண்டு வந்திருந்த மனோகரம் உருண்டை ஓமப்பொடியோடு பண்டிகைக்கென மைசூர் பாகு செய்து
சரிக்கு சரி வறுத்து இடித்த.
எடுத்து ரவை சர்க்கரையோட ஏலப்பொடி வறுத்த முந்திரி கலந்து நெய் ஊற்றி எலுமிச்சை அளவில் வெள்ளையாய் ரவை லாடுகளை அன்றைக்கு பிடித்து வைத்த மங்களம் வெங்கிட்டுக்கு முள்ளு தேன் குழல் பிடிக்கும் என்பதால் ஊரிலேயே பாசி கடலை பருப்புகளை வறுத்து இடித்து அரிசி மாவுடன் ஐந்துக்கு ஒன்று என்கிற விதத்தில் கலந்து எடுத்து வந்திருந்ததை அடுத்து செய்ய உட்கார்ந்தாள். வெண்ணெய் இருக்காடி மைதிலி, இல்லாட்டா யாரையாவது கடைக்கு அனுப்பி பத்து பழம் வாங்கிட்டு வர சொல்லு. வாங்க வேண்டாமா, ஆற்றுல ஆடை இருக்கு, ஒரு நிமிஷத்துல கடைஞ்சி தந்துடுறேன். பேசிய மைதிலி ஃப்ரிட்ஜிலிருந்து ஏடு பத் பாத்திரத்தை எடுத்தாள். அதிலிருந்து நாலு நாள் ஏடை ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலில் கொட்டி ஒரு லோட்டா ஜலம் விட்டு பாட்டிலை மூடி மேலும் கீழுமாக வேகமாக குலுக்கத் துவங்கினாள். பார்த்து கொண்டே நின்ற மங்களம் கண்களை விரித்தாள். என்னடி பண்றே? வெண்ணெய் எடுக்கிறேம்மா. இதனடி புது பழக்கம்? அடுக்கில் போட்டு மத்தால சிலுப்பி வெண்ணெய் எடுப்பா பார்த்திருக்கேன். பாட்டிலில் போட்டு குலுக்கினா வெண்ணெய் வந்துடுமா என்ன? நாலு நாள் ஆடைய கடைய மத்தும் அடுக்கும் எதுக்கு? அஞ்சு நிமிஷத்துல வெண்ணெய் வந்துடும் பாருங்கோ. சிரித்தபடியே வேகமாய் பாட்டிலை குலுக்கின மைதிலி சில நிமிஷங்கள் கழித்து மூடியை திறந்து கொஞ்சம் ஐஸ் வாட்டர் விட்டு மீண்டும் மூடி குலுக்க வெண்ணெய் பிரிந்து மோரில் மிதக்க துவங்கியது. பாட்டிலில் உள்ளதை அடுக்கில் கொட்டி வெண்ணெயை திரட்டி உருட்டி ஒரு கிண்ணத்தில் போட்டு மாமியாரிடம் நீட்ட தேவையானதை எடுத்து மாவில் போட்டு மங்களம் பிசைய துவங்கினாள். ஒரு ஈற்றுக்கு பிசைந்து அச்சில் மாவை அடைத்து ஒரு தேன் குழலை பிழிந்து அது வெந்ததும் உப்பு போதுமா என்று வாயில் துளி போட்டு சரிபார்த்து திருப்தி அடைந்த பின்னர் தொடர்ந்து மாமியை பிழிய சொல்லிவிட்டு மாட்டு பெண்ணை நிமிர்ந்து பார்த்து தழுந்த குரலில் கேட்டாள். அந்த பர்வத மாமி காத்தாலே உன்னண்ட என்னமோ குசு குசுத்திருந்தாளே, என்ன விஷயமாம்? மைதிலி சுற்றுமுற்றும் பார்த்து மாமனார் அருகில் இல்லை என்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்ட பின் மாமியாருக்கு மட்டும் கேட்கு துவனியில் கிசுகிசுத்தாள். அப்பவே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். பப்பி கூட இருந்ததால் பேசாம இருந்துட்டேன். அப்புறம் வேலை அமக்கத்திலே மறந்தே போச்சு. பர்வத மாமியோட பக்கத்தாத்திலே ஒரு அசிங்கம் நடந்து போச்சாம். பதினாறு வயசு பொண்ணு ஒன்று ஸ்கூல் ஃபைனல் படிக்கிறது. ஸ்கூல் பியூனோட போன வாரம் ஓடி போயிடுத்தாம். போலீஸில் ரிப்போர்ட் பண்ணி அவ உதவியோட மைசூர்கிட்டே எங்கேயோ இருந்ததுகளை கண்டுபிடிக்க இழுத்துண்டு வந்துட்டாளாம். பொண்ணை வீட்டிலே பூட்டி வச்சுட்டு இவளுக்கு மேலே இன்னும் இரண்டு பொண்கள் இருக்காளே, ஊரில் செய்தி பரவிடுத்துனா அதுகளை தான் எப்படி நான் எப்படி கரையேற்றுவேன்னு பெத்தவ அடிச்சுண்டா அழறாளாம். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு களி முத்தி போச்சுடி, இத்தினோண்டுக்கு இருந்துட்டு அந்த பொண்ணு குடும்பமானத்தை கப்பல் ஏற்றி எடுத்தே எமன்னு பார்வதி மாமி வருத்தப்பட்டுன்ட்டா. அவள் பேசிக்கொண்டு வருகையிலேயே மாவு கையை தட்டி மங்கள முகவாயில் வைத்து கொண்டாள். இது என்னடி இது அநியாயம் என்று நடுநடுவில் முணுமுணுத்தாள். மைதிலி பூரா விஷயத்தையும் சொல்லி நிறுத்திய பின் குரலை எழுப்பாமல் ஆனால் கோபத்துடன் பேசினாள். ஒய்யார கொண்டையாம் தாழம்போவாம் உள்ளே இருக்குமாம் ஈரு பேணும்னு என்ன பட்டினமடி இது? எல்லாம் இந்த நாகரிக பழக்க வழக்கங்களாலே வர்ற விபரீதம்தான். ஆத்தோட இருக்க வேண்டிய பொண்ணை படின்னு பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் அனுப்புறதும் டிராமா சினிமான்னு கூட்டிட்டு போகிறதாலேயும் வந்த வினை. கால காலத்திலே ஒருத்தன் கையிலே பொண்ணை ஒப்படைச்சிட்டா அந்த மாதிரி அசிங்கமெல்லாம் நடக்குமா? அந்த காலத்திலே பழக்கங்களை தூக்கி எறிஞ்சிட்டதாலே வந்த வினை இதெல்லாம். அவனவ அவளவளுக்கு உச்சாணி கொம்பு மாப்பிள்ளையாக வரணும்னு ஆசை நெஞ்சு மட்டும் இருக்கு. கலெக்டர் மாப்பிள்ளை வேணும், டாக்டர் மாப்பிள்ளை வேணும்னு வெறுங்கையை முழம் போடுறவ கூட ஆகாசை பார்த்துட்டு நடக்கிறா. சின்ன குழந்தையா விவரம் புரியாத பொண்ணா இருக்கிறச்சியே கல்யாணத்தை நடத்தினவன்னு எவன் நினைக்கிறா? மாப்பிள்ளை கருப்பு மூக்கு நீளம்னு பொண்ணு சொல்கிறான்னு பெத்த வாளும் சால் ஜாப்பு சொல்ல கத்துண்டுட்டான். பருவத மாமி சொன்னாப்புல களி ரொம்ப தான் முத்தி போயிடுத்து. ஆளை கண்டு ஏமாறாதே, அத்தனை ஊத காமாலைங்கிறது இந்த ஊர் ஜனங்களுக்கு ரொம்ப பொருத்தம் தாண்டி. இப்போது சமையல்கார அம்மாள் மெல்லிய குரலில் குறுக்கிட்டாள். எல்லோரையும் அப்படி ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டா எப்படி மாமி? நாங்கள் ஏழையாக இருக்கலாம், ஆனாலும் அந்த கால பழக்கத்தை விட்டுடப்படாதுன்னு தான் பதினாலு வயசுலேருந்து என் பொண்ணுக்கு வரன் தேடுறேன். எங்கே குதிர்ந்தது? கையில் ரெண்டை கொண்டா மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடு, ஆயிரத்துக்கு வெள்ளி பாத்திரம் வாங்குன்னு அறுத்து போனவ ஒண்டியா என்ன செய்வான்னு என் நிலைமையை யோசிக்காம பையனை பெத்தவா பேசுகிறாளே தவிரவும் குழந்தை கண்ணுக்கு லட்சணமா இருக்காளா, அடக்கமா இருக்காளா, காரியம் நன்னா பண்ணுவாளான்னு யார் பார்க்கறா? பணம் அதான் மனுஷனுக்கு பிரதானமாக போயிடுத்து. இப்போ என் பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசாயிடுத்து. கூன் குருடு வயசானவர்னு தள்ள மனசு வரலை. பல்லை கடிச்சுண்டு நம்பிக்கையை விடாமல் இருக்கேன். இதுக்கு யார் இதுக்கு நான் யாரை நொந்துக்கிறது சொல்லுங்க? மங்களம் சற்றே தலையை நொடித்தாள். என்னமோ உங்க பொண்ணுக்கு வேலை வரலை, அதுக்காக அந்த பதினாறு வயசு பொண்ணு ஓடி போனது சரிங்கிறேளா?
மாமி பதில் கூறாமல் இருக்க இரண்டு நிமிஷம் மௌனத்துக்கு மௌனத்துக்கு பின் மைதிலி மெதுவாய் பேசினாள். அந்த பொண்ணை ஏண்டி ஓடி போனேன்னு கேட்டா என்ன சொல்றதாம் தெரியுமாமா? எங்க அக்கா ரெண்டு பேர் இன்னும் கல்யாணத்துக்கு இருக்கா, பொண்ணு பார்க்க வர்றவா கேட்குற வரதட்சணை எங்க அப்பாவால் கொடுக்க முடியலை. எப்போ அவ கல்யாணமாக்கி எனக்கு ஆறது, அதான் நானே என் வழியை பார்த்துட்டேன்னு திமிரா பேசுறதாம். ஆடி காத்திலே அம்மி பறக்கிறப்போ இலவம் பஞ்சு எனக்கு என்ன வழின்னு கேட்டாப்புல என்ன ப பட்டி வாயிடியாமா அதுக்கு நன்னா சூட்டுக்கோழி காய்ச்சி வாயில ஒன்று வச்சா தேவலை போல இருக்கு. சனியன் இது இந்த மாதிரி பேசுறதை கேட்டு இன்னும் எத்தனை பொண்கள் துளுக்க போறதுகளோ. சரி சரி, கண்ட கழிச்சடிகளை பற்றி நாம ஏன் பேசி நேரத்தை வீணாக்கணும்? ஆச்சா மாமி, பிழிஞ்சுட்டேலா? சொச்சத்தையும் பிசைஞ்சிடுவா. இன்னொரு ஈட்டுக்கு மாவை பிசைந்து நீட்டிய மங்களம் நினைப்பு வந்த மாதிரி மாமியை கேட்டாள். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு குறைப்பட்டுக்கிறீங்களே, தெய்வ குத்தம் ஏதாவது இருக்கோ என்னவோ, அதை கவனிச்சேலா? ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்கா கேட்டேலா? தெரிஞ்ச வரைக்கும் கேட்டுட்டேன், குத்தங்குறை இல்லாத ஜாதகம்னு சொல்றா. வார வாரம் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை பெட்டி மாலை சாத்த சொன்னா. வியாழக்கிழமை தோறும் தயிர் சாதம் பிசைஞ்சு சந்நிதியில வச்சுட்டு திரும்பி பார்க்காம வர சொன்னா. ஒம்போதும் வாரமும் அதையும் செஞ்சாச்சு. துர்க்கைக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை பழ மூடியில விளக்கேற்றி அர்ஜுனையும் அர்ச்சனையும் பண்ணியாச்சு. பகவான் இன்னும் கண்ணை திறக்கலை. மங்களம் யோசனையுடன் மாமியை ஏறிட்டாள். கவலைப்படாதீங்க மாமி, கும்போணத்துக்கு பக்கத்தில் திருமணஞ்சேரின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் ஈஸ்வரனுக்கு ரொம்ப சக்தி. கல்யாணமானதும் மாப்பிள்ளையும் கழுத்துமா மாலையும் கழுத்துமா சுவாமி சன்னதிக்கு குழந்தைகளை அழைச்சின்னு வந்து மாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. அடுத்த முகூர்த்தத்திலேயே டானு மாப்பிள்ளை வந்து தலை காட்டிடுவான் பாருங்கோ. என்னமோ உங்கள் வாய் முகூர்த்தம் நடக்கட்டும். இல்லாத வாரத்திலே பொண்ணா பிறக்கிறதே போல மகா பாவம் வேற ஒன்றுமே இல்லை மாமி. மாமி கண்களை துடைத்து கொள்ள மங்களம் கனிவுடன் பேசினாள். எதுக்காக மாமி கண் கலங்குறேன்? நாங்கள் எல்லாம் உங்களுக்கு மனுஷாலா தெரியலையா? எங்க ஆத்துக்கு வந்துட்டு உங்களை நாங்கள் அனாதையா விட்டுடுவோமா? பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமானதும் சொல்லுங்க. கூரையும் மாங்கல்யமும் நாங்கள் வாங்கி தந்து உபரி செலவையும் இட்டு ரொப்பிட
இட்டு ரொப்பிடுறோம். ம்.
ம் கண்ணை தொடச்சிடுங்கோ, எண்ணெய் புகையிறது, விறகை தனியங்கோ. சற்றென்று மைதிலிக்கு ஆனந்தம் பாட்டியின் நினைவு வந்தது. அவரும் இப்படிதான், ஒரு பக்கம் சிடு சிடுப்பார், மறுபக்கம் வாரி கொட்டுவார். இல்லை என்று ஒருவர் கண் கலங்கக்கூடாது, பசி என்று முகம் வாடக்கூடாது. இருக்கிறது இருக்கிறதோ இருக்கிறதோ இல்லையோ ஒரு கை எதிரில் நிற்பவருக்கு அள்ளித்தர தயங்காத மனம் குணம். அம்மாம்மா, ஹலோ பாட்டி. பள்ளியிலிருந்து திரும்பிவிட்ட பத்மினி கு குறை கொடுத்தபடி சமையலறைக்குள் நுழைய, செருப்போட உள்ள வராதடி, கயிற்றிட்டு காலை அலும்பிண்டு வா. ட்ரெஸ் மாற்றிக்கிற பழக்கம் இருக்கோ இல்லையோ, என்ன விழுப்போ என்ன கரக என்ன கிரகச்சாரமோ. மங்கள முக சுளிக்க.
அந்த வார்த்தைகளால் அடிபட்டு போன தினசில் பத்மினி வாசலிலேயே நிற்க மைதிலி அவசரமாய் நிலைமையை சமாளிக்க பார்த்தாள். நாள் பூரா அடுப்பண்ட உட்கார்ந்துண்டு பாட்டி உனக்காக என்ன பண்ணியிருக்க பாரு, மைசூர் பாக்கு, ரவா லாடு, கையலம்பிண்டு வந்து எடுத்துக்கோ. குமார் எங்கே, கூப்பிட அவனையும். பாட்டியின் மேல் உண்டான கோபம் தணியாமலேயே பத்மினி உதட்டை பிதுக்கினாள். யாருக்கு வேணும் ரவா லாடு? பல்லு இல்லாத கிழவி மாதிரி. எனக்கு அது வாண்டாம் வேண்டாம், பிடிக்காது. மங்களம் கண்களை இடுக்கிக் கொண்டாள். மகாராணிக்கு ரவா லாடு பிடிக்காதா? வேற என்ன பிடிக்கும்? குலோப் ஜாமுன், குலோப் ஜாமுன். அவள் பேசின மாதிரியே இழுத்து பேசி அழகு காட்டிய மங்களம் முழுக்கு முழுக்கென்று, அது மட்டும் பல் இருக்கிறவா சாப்பிட ரொம்ப வசதியோ என உங்கள் கிராமத்து ரவா லாடை விட இது கண்டிப்பாக வசதி தான் என்று பத்மினி முணுமுணுக்க, என்ன என்ன முணக்கிற என்று மங்களம் அதட்ட, நல்ல வேலையாய் கோர்ட்டிலிருந்து சீக்கிரமே வீடு திரும்பிவிட்ட வெங்கிட்டு, வாசனை ஜமாய்க்கிறதே, என்ன அமக்கலம் சமையல் கட்டிலே ரவா லாடு மனோபூவா பல பல என்று சிரித்தபடி வினவ சற்றென்று சூழ்நிலை இலகியது. கொஞ்சம் இருட்டி கொண்டு வந்ததும் பெட்டி கொள்ளாமல் வாங்கி வைத்திருந்த பட்டாசுகளை வெடித்து வானங்களை குமார் விட பெரியவர்கள் வராந்தாவில் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தார்கள். தீபாவளிக்கு நாலு நாள் இருக்கிறப்பவிலிருந்து அத்தனை பட்டாசுகளையும் குளித்துட்டா எப்படி என்றும், தவளை எங்கேடி பரனில் போட்டுட்டியா, எடுத்து தேய்ச்சி செம்மண் பூசி வைக்க வேண்டாமா என்று மங்களம் கவலைப்பட்ட போது, பட்டாசு தீர்ந்து போனால் இன்னும் கொஞ்சம் வாங்கிடலாம், தவளையை காணுமேன்னு அவஸ்தைப்படாதே, அதில் வெந்நீர் போட்டு போடுற பிஸ்னஸ் வேண்டாம், கீசர் இருக்கு, சுவிட்ச் போட்டால் வெந்நீர் ரெடி என்று கேலியாய் பேசி வெங்கிட்டு சமாளித்தான். தீபாவளி அன்று நாலு மணிக்கு எழுந்து குளிக்காமல் கொள்ளாமல் என்னடா வெங்கிட்டு புது பழக்கம் இதெல்லாம், சூரிய உதயத்துக்கு முன்னாலே பலகாரம் பண்ண வேண்டாமா என்று மங்களம் கூறியதை காதில் வாங்காமல் அப்பா சித்தப்பாவின் சப்போர்ட் இருந்த தைரியத்தில் குளிக்காமல் குமாரும் பத்மினியும் பட்டாசு வெடித்தார்கள். ஆறு அமர ஆறு மணிக்கு குளித்து புதுசு உடுத்தி கொண்டு காலை வேளையிலே ஸ்வீட் வேண்டாம் என்று இனிப்பு ஒதுக்கிவிட்டு இட்லி மட்டும் சாப்பிட்டார்கள். மெட்ராஸ் தாத்தா சுந்தரத்தின் வீட்டுக்கு சென்று வந்ததும் திரும்ப நண்பர்களுடன் பட்டாசு விட சென்றார்கள். அம்மாடி, இந்த பட்டணத்திலே நாகரிக மோகம் ஆனாலும் ரொம்ப தான் உச்சந்தலைக்கு ஏறி ஆட்டி வைக்கிறது. நாள் கிழமைனா கோவில் குளத்துக்கு போவா, பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிப்பா. இப்படியா எதை சொன்னாலும் காதலை போட்டுக்காம இப்படியா என்று தனியாய் நின்று மங்களம் புலம்பியதை அதிகம் லட்சியம் பண்ணாமல் சின்ன சிரிப்புடன் ஒதுக்கிவிட்டு அன்றைக்கு வெளியான படங்களில் எதற்கு போவது என்று ஒரு நாழிகை விவாதித்துவிட்டு சங்கரின் கட்சி ஜெயிக்க முதலாளி படத்துக்கு சென்று வந்தார்கள். அந்த முறை தீபாவளிக்கு வந்துவிட்டு ஊருக்கு திரும்பின பிறகுதான் ராமசுப்புவுக்கு மாபாரமாய் காய்ச்சல் கண்டது. முதலில் கடுமையாய் தலைவலி, ஜுரம், தொடர்ந்து வாந்தி. அலைந்தது ஆகவில்லை என்று நாலு நாள்கள் சும்மா இருந்துவிட்டு மெதுவாய் டாக்டரிடம் போன போது அவர், என்னங்கானம் இப்படி சாவகாசமாய் வாரீர் என்று திட்டிவிட்டு டெஸ்டுகளை செய்ய டைபாய்டு என்பது புரிந்து போனது. தலை தூக்கக்கூடாது, படிக்கக்கூடாது, ஆகாரத்தில் கவனமாய் இருக்க வேண்டும் என்று டாக்டர் நீளமாய் போட்ட விதிகளை கடைபிடித்தும் நாலாம் வாரம் சோதனை போல டைபாய்டு ஜுரம் மீண்டும் திரும்பி கொண்டதில் கார்த்திகை பண்டிகை தாண்டின எட்டாம் நாள் மாலை ஏழு மணி சுமாருக்கு நிலைமை மோசமாக இருக்கு போல தோன்றதே டாக்டர், அழுங்காம நலுங்காம காரில் படுக்க வச்சு மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போய் ஜிஹெச்சில் சேர்த்து வைத்தியம் பார்க்கலாமா என்று ஊரிலிருந்து வந்திருந்த வெங்கிட்டு பதைப்புடன் டாக்டரிடம் கேட்டு கொண்டிருக்கையிலேயே போதும் இந்த பந்தம் என்பது போல ராமசுப்புவின் உயிர் உடலை விட்டு பிரிந்தது.